முந்தானிலேருந்து சீலை ஸ்டார்ட் பண்ணலாங்களா? அட்டை வந்து கரெக்டான அளவில் நம்ம நிறுத்திக்கிட்டாச்சு. இப்போ வந்து பத்தி பிடிக்கிறோம். பெரிய பத்தி பிடிச்சி அந்த பத்தியிலேருந்து நம்ம சீலை ஆரம்பிக்க போகிறோங்க. அதாவது இந்த பெரிய பத்தி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முடி போடுறோம் இல்லையா, சீலை முந்தானி முடிச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த முந்தானி முடிச்சு போடுறதுக்காக அந்த பெரிய பத்தி. அதுலேருந்து நம்ம வந்து பார்த்தோம்னா கடைசியாக பக்கத்துலேயே காலி ஓட்டணுங்க. அதாவது 4 விரல் சேர்ந்த அளவுக்கு நம்ம காலி ஓட்டணும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவில் வந்து காலி வந்துடும். இந்த இடத்துல வந்து நம்ம காலி ஓட்டுறதுக்கு அந்த கொஞ்சோண்டு அட்டை வரும். ஸோ அதனுடைய அளவு சரியாக போயிடும். இப்போ இந்த அளவு தான் நம்ம எடுத்து முடிச்சு போட போகிறோம். அதாவது இப்படி ஒரு விரல் அளவு சேர்ந்தாப்புல இப்படி இருக்குது இல்லையா, இந்த அளவுக்கு நம்ம எடுத்து எடுத்து முடிச்சு போடுறோம். இப்போ வந்து முந்தானி அட்டையை ஜாயின் பண்ணி விடலாங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு அட்டை தான் வரும். ஏன்னா பிக் அண்ட் பிக்கு தரீங்க, அதனால் இந்த பக்கம் வந்து ப்ளைன் அட்டை வந்துடும். சரிங்களா? அதாவது கரெக்டான வகையில் அணி அட்டை மாதிரி வந்துடும். ஸோ இந்தாண்டா வந்து டிசைன் அட்டை வந்துடும். முந்தானியில் வந்து பூ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த பூ போட்ட டிசைன் வருது இல்லையா, அந்த டிசைன் வரதுக்காக இந்த அட்டையில் வந்து முந்தானியினுடைய டிசைன் இருக்குது. இந்த உடல் அட்டையோடு நம்ம வந்து முந்தானி அட்டையை ஜாயின் பண்ணி விட்டுறோம்னா சிலிண்டரில் சுற்றும் போது அப்படியே கண்டினியூஸாக ஜாயிண்ட் ஆகி சுற்றிக்குங்க. இப்போ வந்து நான் தறியை போட்டு விட்றேன். நான் வந்து எல்லாமே முடிச்சு போட்டு விட்டு அட்டையை ஜாயின் பண்ணி விட்டு போட்டு விட்டேன். இப்போ வந்து க்ளீனாக ஓடிட்டுருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கரையோட பிளைன் அட்டைங்க. பின்னாடி சைடு வந்துடும், பிக் அண்ட் பிக் இல்லையா, ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி தான் பின்னாடி அட்டை வரும். அப்படியே நம்ம முன்னாடி வந்து பார்த்தோம்னா இது வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் இவ்வளோ அட்டை வந்துடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 360 அட்டை இருக்குது. 360 அட்டையுமே வந்து இந்த பார்டர் டிசைனுக்கு வந்துடும். இந்த பார்டரும் இந்த பார்டர்னுடைய டிசைனுக்கு அந்த 360 அட்டை வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா முந்தானி ஓடிட்டு இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு பூவு இது வந்து மொதல் பூ வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா மொதல் பூ ஓட்டியாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ க்ளீனாக தறி ஓடிட்டு இருக்குங்களா, அட்டையை வந்து நான் ஜாயின் பண்ணி விட்டேன். ஸோ இது வந்து முந்தானி அட்டை, டிசைன் அட்டை. இது ஃப்ரண்ட்டில் வந்து ப்ளைனாக வந்துடும். ஸோ அதுக்காக பாக்ஸ் எழுந்திருக்கும் போது இது வந்து ரெண்டு உடல் அட்டை. ஸோ சரியாக போச்சுங்களா. இப்போ வந்து முந்தானி ஓடிட்டு இருக்குதுங்க. இந்த அளவு வந்து இந்த அளவுக்கு வந்து ஓட்டணும். கிட்டத்தட்ட 7 பூ ஓட்டணுங்க. 7 முந்தானி பூ வந்துடும். முழுசாக ஒரு பூ ஓடிடுச்சிங்களா. அடுத்தது வந்து நான் முந்தானி முழுசாக ஓட்டி முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உடல் அட்டையை ஜாயின் பண்ணி விடணுங்க. உடல் அட்டையை எப்படி ஜாயின் பண்ணி விடணுங்கிறது பார்க்குறேன் வாங்க. இப்போ முந்தானி அட்டையை நான் கழட்டி விட்டுட்டு பின்னாடி உடல் அட்டை இருக்குது இல்லையா, அதை அப்படியே கழட்டி முந்தானி அட்டையோட நான் ஜாயின் பண்ணி விட்டுருணும். இதில் அவ்வளோதாங்க வேலை. ஸோ இதெல்லாம் வந்து தறி ஓடுறப்பவே நம்ம செய்யக்கூடிய வேலை. சில பேர் இதுக்குன்னே தறி நிறுத்திவிட்டு அட்டை ஜாயின் பண்ணி விடுவாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு ரகம் ஒவ்வொரு மாதிரி வரும். அட்டை கம்மியாக இருந்தால் சீக்கிரம் வந்து நம்ம தறி ஓடி போயிடும். அதுக்காக நம்ம நிறுத்திவிட்டு தான் போட்டு வரணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலிண்டருக்கு முன்னாடி வந்து 2 பட்டை இருக்குது இல்லைங்களா, அந்த பட்டையில் வந்து இந்த ஜாயிண்ட் அட்டை போய் நிற்கும் போது எனக்கு வந்து உடஞ்சி போயிடுது. 2-3 டைம் உடஞ்சி போச்சுங்களா. ஸோ அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா அந்த அட்டையை தூக்கி முன்னாடி போட்டுருவேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா தார் மாற்றி விட்டு போட்டு விட்றாங்களா, அந்த தாரை வந்து வெளியில் எடுத்து முறுக்கி விட்டு நான் உள்ளே எடுத்து உருவி போட்டு விட்டுனா அது வந்து க்ளீனாக நின்றுக்கும். ஸோ வாட்டம் மாறாத ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ போட்டு விட்டுனா ஓடிக்கிட்டே இருக்குதுங்களா. அவ்வளோதாங்க, இதே தான் வேலை. இப்போ பார்த்தீங்கன்னா அட்டை வந்து கீழே வந்துருச்சுங்களா. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா உடல் அட்டையை வந்து இதே உடல் அட்டையோட நம்ம ஜாயின் பண்ணி விட்டுருவோம். ஜாயின் பண்ணி விட்டு இப்படி விட்டுட்டோம்னா திரும்ப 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 அதே உடல் அட்டையை சுற்றிக்குங்க. ஸோ இதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம பின்னாடி சைடும் பண்ணிக்கணும்.
அதே உடல் அட்டையோடு நம்ம ஜாயின் பண்ணி விட்டோம்னா அந்த டிசைன் திரும்ப திரும்ப வரும்போது அது ப்ராப்பராக வந்துருங்க. சரிங்களா? ஸோ இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜாயின் பண்ணி விட்டது என்ன பண்ணுவேன்னா, அந்த பின்னாடி வந்து அட்டையை வந்து நான் நவுத்தி விட்ருவேங்க. சரிங்களா? நவுத்தி விட்டதும் இந்த பின்னாடி இருக்கக்கூடிய அட்டை வந்து நல்லா அப்படியே சுற்றி சுற்றி முன்னாடி வந்துடும். இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா சீலையினுடைய முந்தானி முடிஞ்சு உடல் பகுதி ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்களா. இப்போ வந்து அடுத்த 6 மணி நேரத்துக்கு இதே தாங்க ஓடும். திரும்ப திரும்ப தாறு காலியாகும். நான் எடுத்து எடுத்து மாற்றி விடுவேன். இது வந்து ஜரிகை. சரிங்களா? ஜரிகை எப்படின்னா அங்கே 3 மணி இருக்கும். அந்த 3 மணியில் நாம் விட்டு இப்படி மடி போட்டு வாங்கினோம்னா அது வந்துடும். சரிங்களா? இப்போ நாடாக வந்தாலும் தள்ளி விட்டு தறியை போட்டு விட்றோம் பாருங்கள் எப்படின்னு போட்டு விட்டோன்னா, ஸோ தறி ஓட ஆரம்பிச்சிக்கிச்சு. இப்படியே தான் ஃபுல்லாக ஓட்டிகிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரத்துக்கு உடல் பகுதி மட்டும்தாங்க ஓடும். பின்னாடி வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த ஜரிகை மேலே ஏற்றி விடுறது, அணி ஏற்றி விடுறது, இந்த வார்ப்பில் வந்து இலை சிக்காமல், அதாவது மேலே போகிற இலையெல்லாம் வந்து பின்னாமல் அப்படியே நீட்டாக மேலே வரத்துக்காக இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சீலை சுத்தமாக இருக்கும். பின்னாடி அந்த வார்ப்பில் எந்த ஒரு தொந்தரவும் வராது. சரிங்களா? இப்போ தறி ஓடிக்கிட்டே இருக்கும், நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இதே தான் நானும் ரொட்டீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன் இந்த வேலையை தான். இப்போ பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4x4ங்க. ஆனால் நான் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா 2x2 தான். ஏன்னா இந்த ரகமே அப்படி தான் வந்து ஆல் செல்ஃப் இல்லையா? ஸோ அதனால் வந்து இப்படி தான் மாறி மாறி ஓடிட்டே இருக்கும். இப்போ வந்து அதே தாங்க வேலை. சரிங்களா? இப்போ 3 தறிக்கு 3 ஆளுங்க. யாரும் இல்லைனாக்கா 3 தறியும் நானே தான் பார்த்துக்குவேன். ஸோ இப்போ வந்து ஆள் இருக்கிறதுனால நான் மட்டும் இந்த தறியை ஓட்டிகிட்டு இருக்கிறேன். ஸோ ரொட்டீன் வேலை இதே தான் போயிட்டுருக்கோம். இப்போ நாம் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, தார் வந்து காலியாக இருக்குது. ஸோ இப்படியே தான் நான் மாற்றி ஆகணும். இதே தான் வேலையும் எனக்கு. தார் லோட் பண்ணி போட்டு விட்டுனா போட்டு விட்டு பிரேக் தள்ளி விட்டு நீட்டாக ஓடிச்சிங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தார் குச்சி வந்து காலி குச்சிங்களா, அதை வந்து எப்படி திரும்ப லோட் பண்ணுறேன்னு காட்ட போகிறேன். இப்படி தார் பொட்டியில் போட்டு விட்டு கீழே கோன் வச்சுருப்பாங்க. கோன் எடுத்து இதில் ஜாயின் பண்ணி ஆன் பண்ணிவிட்டா ஓடிட்டு இருக்கும். இப்போ சீலை வந்து பார்த்துக்கோங்க எவ்வளோ க்ளீனாக ஓடிட்டு இருக்குன்னு சொல்லி. 5 மணி நேரம் ஆயிடுச்சுங்க இந்த சீலையை ஸ்டார்ட் பண்ணி. பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் ஒரு மணி நேரம் நான் ஓட்டினேன்னு வச்சுக்கோங்களேன். கீழே இருக்கக்கூடிய கலரு வெளியில் வந்துருச்சு. இந்த கலர் வந்து மேலே வந்துடும் இன்னும் 1 மணி நேரம் ஓட்டினேன்னா. ஸோ இப்போ வந்து 1 மணி நேரம் ஓட்டியாச்சு, கலர் மேலே வந்துருச்சுங்களா. இந்த அளவுலேருந்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, காலி ஓட்டணுங்க. காலினா ஜரிகையை நம்ம எடுத்து வச்சுட்டு
ப்ளைனாக ஓட்டணுங்க. ப்ளைனானா ஜரிகை வந்து இல்லாமல் வெறும் ப்ளைனாக. இப்போ வந்து ஜரிகை இல்லையா, தார்குச்சி காலி இருக்குதா? ஸோ அப்படியே நம்ம வந்து இந்தாண்ட வந்து முள் செட்டுக்கு தேவைப்படக்கூடிய இந்த செட்டை வந்து நம்ம கழட்டி விட்டுட்டோம்னா தார் காலியானாலுமே ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே ஓடுங்க. ஸோ அதுக்காக தான் வந்து நான் அதை லூஸ் பண்ணி கழட்டி விட்டேன். ஸோ இப்போ வந்து போட்டு விட்டேன்னா தார் ஜரிகை தார் வந்து இல்லை, ஆனாலுமே தறி ஓடிக்கிட்டே இருக்குதா. ஆனால் இதுக்கு வந்து ஒரு சின்ன டெக்னிக் இருக்குது. என்னன்னு சொல்லினா, இப்போ நாம் வந்து முள் செட்டில் வந்து சில வேலைகள் பண்ணோன்னா தார் காலியானாலும் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து தறி நின்றும் அந்த மாதிரி. ஸோ இது வந்து கலர் வந்துருச்சுங்களா, இந்த கலர் வந்து அளவு. ஸோ இப்போ கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸு முந்தாணி வந்து காலி ஓட்டியாச்சு, இன்னும் கலர் வந்துருச்சு. இப்போ வந்து இந்த ப்ளவுஸுக்கு ஏற்ற கலரில் வந்து தார் நம்ம மாற்றி விட போகிறோம். கரெக்டாக அதே அளவில் தாரும் காலி ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து ப்ளவுஸுக்கு ஏற்ற கலருக்கு நம்ம போட போகிறோம். இந்த கலர் வந்து ப்ளவுஸ்னுடையது. இதை போட்டு விட்டோம்னா, போட்டு விட்டு ஜாயின் பண்ணி நம்ம நப்பி போட்டு விட்டோம்னா இப்போ வந்து ப்ளவுஸு கண்டினியூஸாக ஓடுங்க. இப்போ பார்த்துருப்பீங்க என்ன நடந்துச்சுங்கிறது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம தார் வந்து அப்பப்போ ப்ளவுஸுக்கு உடலுக்கு ஒவ்வொரு கலர் வந்து ஜாயின் பண்ணி நம்ம ஓட்டி ஆகணும். ஸோ ப்ளவுஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்களா.
அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. இப்போ உள்ள அடுத்த சீலையினுடைய கலருமே மஞ்சள் கலர் தான் வருது.
நம்ம வந்து வார்ப்பை வந்து க்ளீனாக வச்சுக்கணுங்க. ஏதாவது இலை பின்னுச்சுன்னா கூட அந்த இலையை வந்து நம்ம சரி பண்ணி சரி பண்ணி தான் ஓட்டி ஆகணும். ஸோ எல்லா பக்கமுமே இதே மாதிரி தான் சில தொந்தரவு வைக்கும். அப்போவுமே நம்ம சரி பண்ணி தான் ஓட்டி ஆகணும். ஸோ இப்போ வந்து முந்தாணி மேலே வந்துருச்சுங்க. அதான் நம்ம ஆரம்பிச்சு இல்லையா வேலை அட்டை திருப்பி. ஸோ அதே வேலையை இப்போ நாம் திரும்பவும் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து அதே மாதிரி நம்ம பத்தி பிடிக்கணும், அதே மாதிரி பல் இழுக்கணும், அதே மாதிரி முந்தாணி ஓட்டணும், அதே மாதிரி எல்லா வேலையும் பண்ணிவிட்டு ஸோ இந்த அளவு இருக்குது இல்லையா, ஓட்டி முடிச்சுட்டு இந்த அளவுக்கு நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோமா, திரும்பவும் அட்டையை நம்ம ஜாயின் பண்ணி ஓட்டி விட்டு உடல் அட்டையை கட்டி விட்டு திரும்பவும் ஓட்டுறோம். இப்போ திரும்பவும் உடல் அட்டையை கட்டி ஓட்டி விட்டாங்க. அது உடல் ஓட்டிகிட்டு இருக்குது. தேவையான அளவுக்கு நம்ம ஓட்டி நிறுத்திக்கணும். எதுக்காக நிறுத்தணும் பார்த்தீங்கன்னா, கீழே இருக்கிறதுக்கு அப்போதாங்க சரியாக வாட்டமாக இருக்கும். இப்போ தறியை நம்ம அணைச்சி நிறுத்திக்கிட்டாங்களா, அணைச்சி நிறுத்தினதுக்கு அப்புறம் அந்தாண்ட பின்னெல்லாம் கழட்டிக்கணும். பின்னெல்லாம் கழட்டி வச்சுட்டு பல்லு லூஸ் விட்டுக்கிட்டு இந்தாண்ட வந்து மர பலவை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பலவையை நான் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சதுக்கப்புறம் அப்போ தான் வந்து ஃப்ரீயாக நம்மளால் எந்த ஒரு வேலையும் பண்ண முடியும். இப்போ நம்ம சீலை அறுக்கலாங்களா? கிட்டத்தட்ட 8 மணி நேரமாக ஓட்டினதுங்க இந்த சீலை. இது வந்து இப்போ ஆரம்பிக்கக்கூடிய சீலையினுடைய முந்தானி. இப்போ நம்ம உருவனத்துக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீலையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கத்திரிக்கோலை எடுத்து இவ்வளோ நேரம் நம்ம ஓட்டினோம் இல்லையா சீலை, அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த பத்தி பிடிச்சி வச்சது இடத்துல அதுக்கு பக்கத்துலேயே கீழேயும் நம்ம பிடிச்சிருப்போம். ஸோ அந்த இடத்துல வந்து கட் பண்ணிக்கணும். அதாவது 4 மூலையிலுமே நம்ம கட் பண்ணுங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து இலை உருவனா வந்து நீட்டாக வந்துடும். உருவனத்துக்கு அப்புறம் வரிசையாக தொடர்ச்சியாக வராமல் இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறோம். சரிங்களா? இப்போ இந்த சீலை எடுத்து அந்த போட்டு 8 மணி நேரம் ஓட்டின சீலைங்க இது. ஃப்ரெஷ்ஷாக வெளியில் வருது பார்த்தீங்களா? ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க, எப்படி என்ன ஏதுங்கிறது. சீலை உருவிட்டு இருக்கிறேன் இல்லையா, உருவிட்டு இருக்கும்போது நான் எதுக்காக இப்படி சாஞ்சு சாஞ்சு நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து சீலை வந்து கரெக்டாக நிற்கும். நம்ம மடிக்கும் போது வாட்டமாக நிற்கும். இல்லாட்டி விட்டோம்னா இப்படி சரிஞ்சிக்கிட்டே உளுந்துரும் சாயா முட்டா. அதுக்காக தான் வந்து அந்த மாதிரி பண்ணுறது. ஸோ இப்போ வந்து நான் நீட்டாக அணைச்சிட்டேங்க எடுத்த சீலையை. இப்போ வந்து முந்தானியும் வந்துருச்சு. உள்ளே வந்து கம்பி இருந்தது, அந்த கம்பி விழுந்துருச்சு கால் மேலே. சீலையை வந்து நம்ம மடிக்கும் போது இந்த லாஸ்ட் பகுதி வந்து உள்ளே வச்சு மடிக்கணும். இதுதான் வந்து மெயினான ஒரு விஷயம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சீலை வந்து எங்கேயாவது மாட்டுச்சு, அந்த இலை மாட்டுச்சுன்னா அது வந்து தொந்தரவாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிக் அண்ட் பிக்லேயே மேலே லிஃப்ட்டில் மாட்டும் போது இது ஒன்று மட்டும் மாட்டாது. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நான் பண்ணுறது. இந்த சீலையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போது எடுத்து மடித்து, அதாவது இங்கேருந்து மடிக்கிறது ஒன்று, சீலையை தனியாக நம்ம மடிக்கிறது ஒன்று. ஏன்னா அதுதான் வந்து கரெக்டாக வரும். சீலையை தனியாக உட்காந்து மடித்தோம்னா இதுதாங்க. இந்த ஒரு சீலைக்காக கிட்டத்தட்ட 8 மணி நேரம் நான் வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டேன். ஸோ இது ஒவ்வொன்றா நான் எடிட் பண்ணுறதுக்கும் சரி இப்போ பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து சீலை கம்ப்ளீட்டாக ரெடிங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம சீலை அணைக்கிறது எப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா?
இப்போ முன்னாடி இருக்கக்கூடிய சீலை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து கீழே தான் விட்டுக்கிட்டு ஒதுக்கிட்டு அந்த கம்பியை வச்சு அணைச்சாப்பில் அப்படியே சுற்றி நம்ம இறக்கணும். இப்படி இறக்கும்போது கரெக்டாக வாட்டமாக பீமை ஒட்டினாப்பில் நம்ம சுற்றணும். பார்த்தீங்கன்னா கம்பி உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் லூஸ் விட்டு உள்ளே வச்சு கம்பியை மட்டமாக வச்சு அழுத்தி ஒரு அழுத்த அழுத்தினோம்னா பர்ஃபெக்டாக வந்து மட்டமாக உக்காந்திக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சீலை வந்து லூஸாக இருக்குது இல்லையா, ஸோ அதுக்காக வந்து நம்ம டைட் பண்ணுறோம். ஏன்னா அப்போ தான் சரி சமமாக ஈவனாக நமக்கு நிற்கும். பின்னெல்லாம் போட்டு பல்லு போட்டு லாக் பண்ணி இழுத்துக்கலாம். இழுத்தோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த சீலை வந்து டைட்டாக வருது. இப்போ பலவையை தூக்கி நம்ம முன்னாடி போட்டுக்கலாங்களா? பலவையை தூக்கி முன்னாடி போட்டுக்கிட்டு நம்ம வந்து வாட்டை விட்டு பார்க்குறோம். இப்போ என்ன பண்ணுது, அங்கே கரெக்டாக இருக்குதா இல்லையா அப்படின்னு. ஸோ வாட்டை விடும்போதே நம்ம தெரிஞ்சுட்டாங்க பத்தி இருக்குதா இல்லையாங்கிறது. பத்தி வந்து இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி கையை வச்சு சீலையை அணைச்சிக்கணும். அதாவது முன்னாடி தள்ளினோம்னா மட்டமாக வந்துடும். இப்போ தறியை போட்டு விட்றோம், வேறு லெவலுங்க. 8 மணி நேரம் உழைப்பு. நமக்கு தேவை ஒன்றே ஒன்று தான். உங்ககிட்ட தான் நான் இதை ஒன்று தான் எதிர்பார்க்குறேன். So thank you.